உயிர் கொடுத்த தந்தைக்கும் உடல் கொடுத்த தாய்க்கும் தன்னம்பிக்கை கொடுத்த தாய்மொழியாம் தமிழுக்கும் கலைகளை கொடுத்த இந்து சமய குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம் ஸ்ரீ divine Tv நேயர்களே. குரு பெயர்ச்சி பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா ஆண்டு குரு பகவான் இடப்பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். என்னைக்கு பெயர்ச்சி ஆகிறார்? வாக்கிய பஞ்சாங்கப்படி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். திருக்கணித முறைப்படி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். ஓகேங்களா? கோவிலெல்லாம் வாக்கியம் எப்படி பண்ணுவாங்க, ஜோசியர்களெல்லாம் திருக்கணித முறை எப்படி பண்ணுவாங்க, pariharam வாய்ப்புள்ளவங்க பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? அப்போ இந்த குரு பகவானோட இடப்பெயர்ச்சி நமக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை தரும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். மீன் போன்ற சுறுசுறுப்பாக இருக்கும் மீனராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். உங்கள் ராசியில் மூன்றாம் இடத்துல குரு பகவான் நான்காம் இடத்துக்கு போயிருக்காரு. இந்த நான்காம் இடத்துக்கு போனதுனால என்ன நடக்கும் அப்படிங்கிறத நிச்சயமாக நல்லா தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த குரு பகவான் ஏற்கனவே மூணாம் இடத்துல இருக்கிறனால ஓரளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருப்பார். அப்படி ஒன்றும் தெரியலையே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஏன்னா மூன்றாம் இடம் அப்படி தான் தோணும். நான்காம் இடத்துக்கு போயிருக்காரு. நாலாம் இடங்கிறது ஓரளவுக்கு ஹெல்த்து விஷயத்தில் ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணிவிடுவார். அவர் ஐந்தாம் படி போனால் எட்டாம் இடத்தை பார்க்கறனால ஆயில் தீர்க்கமாக இருக்கும். ஆயில் சம்மந்தமான பிரச்சனைகள் வராது. ஆனால் மருத்துவ செலவுகள் மட்டும் வரும். அதை மனசில் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து குரு பகவான் உங்களோட தொழில் ஸ்தானத்தை பார்க்குற தொழிலை விரிவடைச்சிருவார். தொழில் சம்மந்தமாக கடன் வாங்க வைப்பார். தயவு செஞ்சு கடன் வாங்கிடாதீங்க. பண விஷயத்தில் கராராக இருந்துக்கோங்க, கவனமாக இருந்துக்கோங்க. அதுக்கடுத்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. பன்னெண்டாம் இடத்தை பார்த்தா குடும்பத்தில் விசேஷங்கள்லாம் வர வச்சிருவார். விசேஷங்களை ஆடம்பரமாக பண்ணாமல் சிக்கனமாக செலவு பண்ணி பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இது இந்த புரிதல் இருந்துட்டால் அந்த குரு பெயர்ச்சியை நீங்கள் சமாளிக்கலாம். இல்லைப்பா எனக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டுலாம் நிறையா சிக்கல்கள் வந்துடும். என்ன மாதிரியான சிக்கல்கள் வரும் அப்படிங்கிறத பயப்படுத்தலை, கொஞ்சம் ஞாபகப்படுத்துகிறேன். உங்களோட பொறுமை வராது, அடக்கமாக இருக்க மாட்டீங்க, கோவப்படுவீங்க, பொறுமை போயிடும், கோபம் அதிகமாகிடும், உண்மைக்கு மாறான விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் நடக்கும். அதே போல் உங்களோட கௌரவ குறைவான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு இருக்கிற பெரிய மரியாதை நீங்களாக குறைச்சிக்குவீங்க. புரியுதுங்களா? அதை பாருங்கள். ரெண்டாவது, எட்டாம் இடத்த குரு பார்த்தா உங்களோட தவறுகளை வெளிச்சம் போட்டு காட்டுவாராம். அப்போ தெரிந்தோ தெரியாமல பண்ண தவறுகளெல்லாம் வெளிச்சம் போட்டு காட்டிட்டு வர ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துட்டீங்களா தப்பிச்சிங்க, இல்லைன்னா மாட்டிக்குவீங்க. பார்த்து நடந்துக்கோங்க. ஓகேவா? சொந்தமாக தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்க தொழிலில் கவனமாக செலுத்துக்கோங்க. இருக்கிறது பெருசாக எதுவும் விரிவுபடுத்தோம்னா கூட்டு தொழில் சுத்தமாக ஆகாது. கொஞ்ச நாள் அமைதியாக இருந்துக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லது.
ஜாக்கிரதை, ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதை அப்படிங்கிறது புரியுங்க. பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறத நம்புங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அதே சமயத்தில் பணம் ரொம்ப சிக்கலாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்களா, கண்டிப்பாக குலதெய்வ கோயிலுக்கு தேன் வாங்கி கொடுங்க, நெய் வாங்கி கொடுத்துருங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். வாசனையான பூ வாங்கி கொடுங்க, மஞ்சள் கலர் பூவாக வாங்கி கொடுங்க, அது ரொம்ப முக்கியம். குருக்குரிய மஞ்சள் கலர் பூவாக வாங்கி குலதெய்வ கோயிலுக்கு கொடுங்க. குலதெய்வ கோயிலுக்கு நினச்சி வழிபாடு பண்ணுங்கள். நிச்சயமாக தொழிலில் இருக்கிற கஷ்டங்கள் நிவர்த்தியாகி நல்லது நடக்கும். வேலைக்கு செல்கிற நண்பருக்கு கூட ஒர்க் பண்ணுற உச்ச பதவியில் இருக்கிறவங்க உங்களுக்கு எதிராக இருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. வேலையில் பிரச்சனை வராமல் குரு பார்த்துக்குவார், ஆனால் அங்கே மன நிம்மதி இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு எப்படின்னா வேலை இருக்கும், ஆனால் அங்கே நிம்மதியாக ஒர்க் பண்ண முடியாது, அந்த மாதிரி ஒரு வேலைகள் பண்ணிகிட்டு இருப்பார். அந்த அதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னா பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க, அந்த பிரச்சனை சால்வ் ஆகி நிம்மதியாக இருப்பீங்க. புரியுதுங்களா? உங்கள் வீட்டிலே மாடு இருந்தால் ரொம்ப நல்லது, அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, நான்காம் இடத்துல குரு இருந்தால் வாகன யோகம் உண்டு. வண்டி வாகனம் மாற்றக்கூடிய வாய்ப்புகள் வரும். கம்மியான செலவுக்கு வாங்கிக்கோங்க. லோன் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ரூபா போட்டு மொத்தமாக வாங்கிடாதீங்க. நாளைக்கு லோன் கட்ட முடியாமல் வண்டி தூக்கிட்டு போயிடுவான். என்னப்பா வண்டி வாங்கலாங்கிறேன் இப்படி சொல்கிறேன், என்னப்பா பண்ணுறதுன்னா பார்த்து வாங்கிக்கோங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க வேறு யாருக்காவது குரு பெயர்ச்சி நல்லா இருக்குதான்னு பார்த்து அவங்க பேரில் வாங்கிக்கிறது நல்லது. ஏன்னா உங்கள் பேரில் வாங்கினீங்களா கண்டிப்பாக அந்த ப்ராப்ளம் வரும். முடிந்த அளவு லோனை குறைச்சி வாங்குங்க, ஓகேவா? இல்லைன்னா இருக்கிற வண்டியை சர்வீஸ் விட்டு சரி பண்ணிக்கோங்க, அதுதான் உங்களுக்கு ஒரு வழிமுறை. வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு பார்த்தீங்களா, உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் இப்போ வராது, கஷ்டப்பட்டால் தான் கிடைக்கும், அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அதே போல் சொந்த பந்தத்துக்குள்ளே விரோதம் பகையெல்லாம் வரப்போகுது, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. குறிப்பாக பண விஷயம் சம்மந்தமான பிரச்சனை வரப்போகுது. பணம் கொடுத்தீங்களா கேட்டிங்களா ப்ராப்ளம் வந்துடும், பார்த்து நடந்துக்கோங்க, சரிங்களா? பண விஷயம் சம்மந்தமாக தான் பிரச்சனை வரப்போகுது, பார்த்துக்கோங்க. அடகு வச்ச நகையை கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டுக்கலாம், அதுக்கான முயற்சி எடுங்க, நல்லது நடக்கும், சரிங்களா? எதுலேயும் அவசரப்படாமல் இருந்துட்டாவே போதும், அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அதே போல் கோயில் திருவிழாக்கெல்லாம் முதல் மரியாதை வரும். அது அங்கே போனால் கூட உங்களுக்கு முன்னாடி வேற ஒருத்தர் வாங்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது நீங்கள் வாங்கினீங்களா ரொம்ப நல்லது. நீங்கள் முதல் மரியாதை போய் முன்னாடி நின்னீங்களா அங்கே ஒரு சண்டை சச்சரவு வந்துடும், பார்த்து நடந்துக்கோங்க, புரியுதுங்களா? ஏன்னா அப்படி ஒரு விஷயம் இருக்குது, அதுக்காக ஒரு எச்சரிக்கையாக சொல்கிறேன். இல்லைங்க அவர் பெரியவருங்க, அவர் முன்னே போட்டு நான் பின்னாடி வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பேர்த்த அனுப்பிச்சுட்டு மூணாவதாக போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ குரு புரிஞ்சுக்குவார், ஓகே இவர் பொ பொறுமையாக தன்மையாக்குறாரு, இவர் எதுவும் கெடுக்க வேணாம், இவராக தன்னோட இதை குறைக்கிறனால இவருக்கு நல்லது நடக்கட்டும்னு சொல்லி அம்மான் விட்டுருவார். இதுதான் குரு, இதுதான் ரகசியம், இதுதான் சித்தர்கள் நூலில் இருக்கிற ஒரு விஷயம். உணரணும், உணர்வுபூர்வமாக மாற்றம் வந்தால் தான் நடக்கும், ஓகேவா? வேறெல்லாம் ஒன்றும் இல்லை, உணர்வுபூர்வமாக மாறுங்க, கண்டிப்பாக நல்லா நடக்கும். அதே போல் உங்கள் குலதெய்வ கோயிலில் இருக்கிற பூசாரிக்கு வஸ்திரம் வாங்கி கொடுத்துருங்க, ஓகேவா? ரொம்ப முக்கியம் வஸ்திரம் வாங்கி கொடுக்குறது, அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வஸ்திரம் மறக்காமல் வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லது நடக்கும். அதே போல் வாய் உங்களுக்கு கொஞ்சம் வசதி இருக்குன்னா ஒரு சிப்பம், வருஷத்துக்கு ஒரே ஒரு சிப்பம் தான் அரிசி ஒரு சிப்பம் எடுத்து கொடுத்துருங்க குலதெய்வ கோயில் பூஜை பண்ணுறவருக்கு, சரிங்களா? அவர் குடும்பம் நல்லா இருக்கணும், நல்ல தரமான அரிசியாக வாங்கி கொடுங்க, அதுதான் குரு அருள் கிடைக்கும், அதை பார்த்துக்கோங்க.
நீங்கள் ஆயிரம் கோயிலுக்கும் அன்னதானம் பண்ணுறதோட உங்கள் குலதெய்வ பூஜை பண்ணுற பூசாரிக்கு ஒரு சிப்ப அரிசி வாங்கினா புண்ணியம் அதிகம், அதை பார்த்துக்கோங்க. ரெண்டாவது அவர் நல்லா வசதியாக இருக்கிறாருப்பா, அவர்லாம் அரிசிலாம் வாங்க மாட்டார் அப்படின்ட்டா ஏ நீங்கள் போகிற கோயிலில் ஏழ்மையாக இருக்கிற பூசாரிக்கு ஒன்று வாங்கி கொடுத்துருங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒரு பூசாரிக்கு ஒரு தானம் பண்ணுங்க, குரு தானம்னு சொல்லுவாங்க, அதை பண்ணிவிடுங்க. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் உங்கள் கணக்கு வழக்கெல்லாம் ஆடிட்டிங் கரெக்டாக பார்த்துருங்க. உங்கள் ஆடிட்டருக்கு சரியாக சம்பளம் கொடுத்துருங்க. இல்லைன்னா அது மூலியமாக பிரச்சனை வந்துடும், பார்த்து நடந்துக்கோங்க. வழக்கு விஷயங்கள்லாம் இப்போ எந்த ஒரு முயற்சியும் எடுக்க வேணாம், கரெக்டாக பொறுமையாக இருங்க, அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். உங்களோட பூஜை ரூமை வந்து சரி பண்ணி வச்சுக்கோங்க, அதுதான் நல்லது. இல்லைனா பூஜை ரூமில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, அது நல்லா பாருங்கள். பூஜை ரூமில் தேவையில்லாத ஒரு பொருள் இருக்குது உங்கள் பூஜை ரூமில், ஓகேவா? அது என்னன்னு கண்டுபிடிச்சி எடுத்து வச்சிட்டிங்கன்னா நல்லது நடக்கும். புரியுதுங்களா? அழுகி போன பொருள் உங்கள் பூஜை ரூமில் இருக்குது. நீங்கள் வேணால் இந்த வீடியோ முடிச்சோன்னே போய் பூஜை ரூமை செக் பண்ணுங்கள். அழுகி போன பொருள் ஒன்று இருக்குது, ஸ்மெல் கெட்ட ஸ்மெல் வர வர மாதிரி உங்கள் பூஜை ரூமில் ஒரு பொருள் இருக்குது, அதை தூக்கி வெளியே போட்டுருங்க, நல்லது நடக்கும். அதனால் பூஜை ரூமில் டெய்லியும் பத்து குச்சி ஊதுபத்தி காட்டி நர்ம நல்ல வாசனையாக பண்ணிக்கிட்டு இல்லைங்க, நல்லது வரும். இதெல்லாம் சித்தர்கள் கூறுனதுங்க, பார்த்துக்கோங்க. கலைத்துறை சேர்ந்தவங்களுக்கு ஒரு சில வாய்ப்புகள் தடையாக இருந்தாலும் வெற்றி கிடைச்சிடும், தைரியமாக இல்லைங்க. கன்னிப்பெண் கன்னி பசங்களுக்கு நிச்சயமாக திருமணம் நடக்கும், பயப்பட தேவையில்லை. ஆனால் ஆடம்பரமாக பண்ண வேணாம், சிக்கனமாக பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதுதான் ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. ஏற்கனவே நான் பிளான் போட்டேன், அந்த வெட்டிங் பிளான் போட்டு ஒரு ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் போட்டுருக்கேன் அப்படின்னா அப்படிலாம் பண்ணாதீங்க. உங்களுக்கு வசதி எவ்வளோ இருக்குதோ அது அது அந்த அளவுக்கு பண்ணுங்கள், அதுதான் நல்லது. புரியுதுங்களா? சாப்பாட்டில் குறைக்க வேணாம், ஆடம்பரத்தில் குறைங்க, ட்ரெஸ்ஸோட விலையில குறைங்க, இந்த மாதிரி எல்லாம் குறைச்சி பண்ணுங்கள். சொந்தக்காரங்க அத்தனை பேர்த்துக்கும் எடுத்தாலும் முக்கியமானவங்களுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டு பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த நேரம் வந்து உங்களை அப்படி போலி கௌரவத்தை கொண்டு போய் உங்களை மாட்டை விட்டு குரு ஹாஹான்னு சிரிப்பார். புரியுதுங்களா? ஏன்னா நிறைய பேர் இப்படி தான் தப்பு பண்ணி மாட்டிக்கிறாங்க. போலி கௌரவம்லாம் தேவையில்ல, எது தேவையோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அப்புறம் கஷ்டப்படுவீங்க. அப்புறம் குரு மறுபடியும் மாறுறாரு, ஓகேவா, அடுத்த வருஷம். அப்போ நீங்கள் எல்லாத்துக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலாம், அது எந்த பிரச்சனையும் வராது. இந்த டைமில் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. மாணவ மாணவிக்கு படிப்பில் நல்ல ஆர்வம் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே சமயத்தில் உச்சக்கல்வியில் வந்து ஒரு சின்ன தடை வராமல் இருக்கும், இல்லை ஒரு அலைச்சல் வரும், பார்த்துக்கோங்க. மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. உயர்கல்வி படிக்கும்போது மட்டும், ஸ்கூல் லைஃப் எந்த பிரச்சனையும் இல்லை, காலேஜ் லைஃப்பில் மட்டும் ஒரு தடை வராமல் இருக்குது, பார்த்துக்கோங்க. இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்களா உங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ரெண்டாவது எட்டில் குரு இருக்கிறாரு, உங்களோட ரகசியங்களெல்லாம் வெளியே கொண்டு வந்துடும். நீங்கள் யாருக்காவது வீட்டில் தெரியாத பணம் எங்கேயாவது கொடுத்துருந்தீங்களா அதெல்லாம் வெளியே வந்துடும், பார்த்து நடந்துக்கோங்க. எங்கேயாவது சீட்டு கீட்டு போட்டிருந்தீங்களா அதெல்லாம் வெளியே ஓப்பன் ஆகிடும், பண ஏமாற்றம் நடக்கும், பார்த்துக்கோங்க. யாருக்கும் முதலீடு பண்ணிடாதீங்க. பண விஷயத்தில் கராராக இருந்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லது, இல்லைனா ஏதாவது வகையில் ஏமாற்றம் வந்துடும், பார்த்துக்கோங்க. எங்கேயாவது சீட்டு அது இதுன்னு போட்டுருந்தீங்கன்னா வீட்டில் ஆர்ட்ட சொல்லிவிடுங்க, பணத்தை மீட்டுக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லது. நீங்கள் போனீங்களா இருக்கிற பணம் வராது, குடும்பத்தில் இருக்கிறவங்களை கூட்டிகிட்டு போய் வாங்கிக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லது, புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த நேரம் உங்களுக்கு பணம் லாஸ் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதே போல் உறவுக்குள்ளே பகை விரோதம் வரப்போது பார்த்துக்கோங்க, ஓகேவா? கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா நல்லது. ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, உங்களுக்கு அல்சர் ப்ராப்ளம் வரும், பார்த்துக்கோங்க. அதே போல் குரு பகவானாவே கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம், கொழுப்பு பிரச்சனை வந்துடும், பார்த்துக்கோங்க. அதே போல் சைனீஸ் ப்ராப்ளம் வந்துடும், பார்த்துக்கோங்க. இதெல்லாம் குருவால் வர்றது. அதே போல் பூஜை ரொம்ப சுத்தமாக எடுங்க, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அப்படி எதாவது இருக்குதுன்னு அது என்ன எதுவாக இருந்தாலும் எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஓகேவா? சரி பண்ணிட்டேன் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த நேரத்தில் அதெல்லாம் காட்டி கொடுக்கும், குரு பகவான் காட்டி கொடுப்பாரு. அதெல்லாம் சரி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வருஷத்துக்கு பூஜை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. வேலைக்கு செல்லும் சகோதரிகளுக்கு வேலை செய்கிற இடத்துல ஒரு சில பிரச்சனை வரும், பார்த்துக்கோங்க. அரசாங்க வேலை சம்மந்தமாக எக்ஸாம் எழுதுங்க, கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா குரு பார்க்கறனால அரசு வேலை கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு குரு பலன் இல்லை, அரசு வேலை கிடைக்காதுலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லை, உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும், எக்ஸாம் எழுதுங்க. ஆனால் அலைச்சலாக இருக்கும். ஆனால் அந்த விஷயத்தை யார்ட்டையும் சொல்லாமல் பண்ணணும். யார்ட்டையும் சொல்லாமன்னா ரொம்ப பப்ளிஷ் பண்ணாமல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓகே ஆகிடும். அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அதே போல் அரசியல்வாதிங்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இல்லை அரசு சார்ந்த உச்ச பதவியில் இருக்கிற கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா அவங்களாம் உங்களுக்கு ஏமாற்றுவாங்க. இந்த நேரத்தில் பார்த்து கவனமாக இருந்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. பணம் யாருக்கும் கட்டிடாதீங்க, புரியுதா? வேலை தரேன் அது தரேன்ட்டு அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் குழந்தைங்களுக்கான ஸ்கூல் ஃபீஸு, காலேஜ் ஃபீஸ் கட்டுறதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. இல்லைன்னா அதில் ஒரு தடை வரும், பார்த்து நடந்துக்கோங்க. அதெல்லாம் ஒரு சின்ன சின்ன சிக்கல் வர மாதிரி இருக்குது, பார்த்து நடந்துட்டீங்கன்னா அந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுக்குறது நல்லது. அதே போல் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வீட்டில் நெய் விளக்கு போடுங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை மஞ்சள் தடவிக்கோங்க. நீங்கள் உங்கள் வீட்டுக்காருக்கு சந்தனம் போட்டு வச்சு விட்ருங்க. இதை மட்டும் செஞ்சுக்கிட்டீங்களாவே உங்களுக்கு குருவோட அனுகிரகம் வீட்டில் கிடச்சிரும். உங்கள் கணவன் மனைவிக்குள்ள சண்டை வராது. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு ஈஸியாக குழந்தை கிடைக்கணும் அப்படின்னீங்களா பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க, கட்டாயம் கிடைச்சிரும், கவலைப்படாதீங்க. குரு நான்காம் இடத்துல இருக்கிறாரு. கர்ப்பப்பையை விரிவடைய வச்சு குழந்தை பாக்கியத்தை தங்க வச்சிருவார். கட்டாயம் இதை பண்ணுங்கள், நல்லது நடக்கும். சரிங்களா? அதே போல் உண்மைக்கு புறமாக உங்களை நடக்க வைப்பார் குரு. உங்கள் பொறுமையை இழக்க வைப்பார். உங்களை வந்து அடக்கம் இல்லாமல் அடங்காப்படியாரியாக மாற்றுவார். அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் கரெக்ட் பண்ணிட்டீங்களா ரொம்ப நல்லது. நான் உங்களை கோபத்துக்காக சொல்ல, எச்சரிக்கையாக சொல்கிறேன். ஏன்னா இந்த குருவால் இதெல்லாம் குரு கொடுக்கக்கூடிய விஷயம்லாம் இது. அதாவது உண்மையாக சத்தியம் இதுக்கெல்லாம் குரு முக்கியத்துவம் கொடுப்பாரு, பொறுமைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரு. அடக்கமாக இருக்க குரு தான் இந்த காரணம். அப்போ குரு நமக்கு பலம் இல்லைன்னா இது மூணும் நமக்கு வராது. அடக்கமாக இருக்க மாட்டோம், பொறுமையாக இருக்க மாட்டோம், கோபக்காரியாக இருப்போம், உண்மைக்கு புறம்பாக நடந்துக்குவோம். இதெல்லாம் இருக்குது, பார்த்து நடந்துக்கோங்க. கண்டிப்பாக இதில் எதுவும் சிக்காமல் தெரியலாவே இந்த குருவிலேருந்து நீங்கள் தப்பிச்சிட்டிங்களாவே குரு கோடி நன்மைகளை கொடுக்கறத நீங்களும் அனுபவிச்சுக்கலாம். இந்த திருமண தடை பரிகார பூஜையில் நாங்கள் செய்யக்கூடிய ஹோமம் தான் ரொம்ப முக்கியம். சுயவரம் கலா பார்வதி ஹோமம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பெண்களுக்கு செய்யக்கூடிய ஒரு பூஜை. இதில் கலந்துக்கிற பெண்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கும். ஓகேவா? திருமண தடை. அதுக்கடுத்து ஆண்களுக்கு வந்து ஸ்ரீ காந்தர்வ ராஜ ஹோமம். ஓகேங்களா? இந்த ஹோமமும் நடக்குது. ஓகேவா? அதனால் புக் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா வீட்டிலேருந்து முக்கியமான பொருட்கள் எடுத்துகிட்டு வரணும். அது என்னன்னு சொல்லுவேன், உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்துடுங்க. அது கூடவே ஆறு ஜெராக்ஸ், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆறே ஆறு ஜெராக்ஸ் தான். ஆறு ஜெராக்ஸ். இந்த ஆறு ஜெராக்ஸ்லேயும் உங்களுக்கு கல்யாணம் நடக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஆறு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்துருங்க, அது பூஜை பண்ணி கொடுக்கறதுக்காக. ஓகேவா? ஆறு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்துடும். எங்ககிட்ட கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க. எவ்வளோ கட்டணம்னு நான் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு கட்டணங்க, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க.
கட்டணம் செலுத்துங்க. கட்டணம் செலுத்திட்டீங்களா உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லுவோம். அது என்னன்னு பார்த்தீங்களா, உங்கள் உங்கள் நீங்கள் வாங்கிட்டு வர பொருள் வீட்டிலேருந்து வாங்கிட்டு வரணும். உங்களோட சாமி ரூமில் வச்சு சாமி கும்பிட்டு எடுத்துகிட்டு வரணும். அது என்னங்கிறது பேர் சொல்லிடுறேன். ஆனால் இன்னொரு விஷயம் மட்டும் பார்த்துக்கோங்க. என்னென்னா ஜாக்கெட் பீட்டு எடுத்துகிட்டு வரணும். அது என்ன கலருங்கிறது உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. ஓகேவா? பணம் கட்டினோடனே உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. அதில் பார்த்துட்டு இந்த கலர் ஜாக்கெட் அப்படின்னு சொல்லிடுறேன். அதுக்கு அடுத்தது மஞ்சள் கோம்பு, அதில் அதில் வந்து மஞ்சக்கயிறு கட்டி, தாலிக்கயிறு மஞ்சக்கயிறு கட்டி மஞ்சள் கோம்பு வீட்டில் சாமி ரூமில் வச்சிடணும். ஜாக்கெட் பிட்டு அங்கே வச்சிடணும். ஓகேவா? இதை வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டு எடுத்துகிட்டு வரணும். இதுதான் ரொம்ப முக்கியம். இதுதான் ரூலு. புரியுதுங்களா? யாருக்கெல்லாம் சீக்கிரம் திருமணம் நடக்குன்னு ஆசைப்பட்றாங்களோ இந்த பரிகாரத்தில் வாய்ப்பு கலந்துக்கோங்க. கட்டாயம் உங்களுக்கு கல்யாண தோஷம் நிவர்த்தியாகி சீக்கிரம் கல்யாணம் நடக்கும். இது குரு மீது ஆணை அப்படிங்கிறது புரிஞ்சுக்கோங்க. குரு பகவான் உங்களுக்கு அதை நடத்தி கொடுக்குறார். திருமண தோஷம் உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது. ஓகேவா? அதே போல் திருமணத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தோஷம் இருக்குது, விவாக சகடை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. நிறைய பேருக்கு அது தெரியாது. விவாக சகடை உங்கள் ஜாதகத்தில் இருக்குதான்னு பார்த்து அந்த இருந்தால் அதையும் நிவர்த்தி பண்ணி நாங்கள் உங்களுக்கு தரோம். அதுக்கு தான் உங்கள் ஜாதகத்தை ஆரம்பத்துலேயே நாங்கள் கேட்குறோம். ஓகேவா? இது நூற்றி எட்டு பேர் தான். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக சங்கல்பம் நடக்கும். ஃபஸ்ட்டு அது புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் உட்காந்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக சங்கல்பம் நடக்கும். புரியுங்களா? அதனால தான் நூற்றி எட்டு பேர். இங்கே நீங்கள் எல்லாத்தையும் கூட்டம் சேர்த்தி பண்ணுற வேலையே இல்லை எங்ககிட்ட. ஓகேவா? நூற்றி எட்டு பேர்னால் நூற்றி எட்டு பேர் தான். ஓகேவா? அதனால் ரொம்பலாம் யோசனை பண்ணிட்டு இருக்க தேவையில்ல. சீக்கிரம் முன்பதிவு பண்ணிக்கோங்க. கசகசன்னு பண்ணுறதில்ல, எல்லாத்தையும் உட்கார வச்சுட்டு ஏதோ தனம்னு பண்ண போகிறதில்ல. முறையாக பண்ணிவிட்டு முறையாக ஒரு சில ரகசியம்லாம் சொல்லுவோம், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு ரகசியம் இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரே ரகசியமாக இருக்காது. அதுதான் ரொம்ப முக்கியம். புரியுதுங்களா? ஒரு ஜாதகத்துக்கு ஒரு சில தோஷங்கள் இருக்கும். அந்த தோஷத்துக்கான ரகசியங்கள் சொல்லுவோம். நீ இந்த முறையில் ஃபாலோ பண்ணி இந்த இந்த விஷயம் ஃபாலோ பண்ணிக்க. ஒரு சில பேர்த்துக்கு என்ன நடக்குன்னா, நிறையா ஜாதகங்கள் வரும். பொண்ணு வீட்டுக்கு பிடிக்கும், ஆனால் மாப்பிள்ளை வீட்டுக்கு பிடிக்காது. மாப்பிள்ளை வீட்டுக்கு பிடிக்கும், பொண்ணு வீட்டுக்கு பிடிக்காது. இப்படிலாம் நிறைய ஜாதகங்கள் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கான ஒரு வழிபாடு முறைலாம் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு ரகசியம் சொல்லி கொடுத்துருவோம். நீங்கள் இந்த முறையில் போங்க, கரெக்டாக இருக்கும், கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, சீக்கிரம் கல்யாணம் ஆகிடும் அப்படிங்கிற ரகசியம்லாம் சொல்லி கொடுத்துருவோம். பயன்படுத்திக்கோங்க. ஆறே மாதத்தில் உங்களுக்கு கல்யாண பத்திரிக்கையோட நம்ம கோயிலுக்கு வர போகிறீங்க. தயாராகிக்கோங்க. ஒரு அன்பு அறிவிப்பு. ஸ்ரீலட்சுமி ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமி கோவிலில் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பரிகார பூஜை நடக்குது. அது என்னைக்குன்னு கேட்டிங்கன்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை நடக்குது. இந்த பரிகார பூஜை வந்து ரெண்டு விதமாக பிரிச்சிருக்கோம். ஒன் ஒன்று வந்து திருமண தடைக்காகவும், இன்னொன்று வந்து கடன் பிரச்சனைக்காகவும் பிரிச்சிருக்கோம். இந்த கடன் பிரச்சனைக்கு யாரெல்லாம் இருக்குதோ அவங்கெல்லாம் இந்த பூஜையில் கலந்துக்கலாம். அதில் ஒரு நூற்றி எட்டு பேர். திருமண தடைக்காக யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க ஒரு நூற்றி எட்டு பேர். ஓகேங்களா? முழுக்க முழுக்க இது பரிகார பூஜை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது உங்களுக்குன்னு இண்டிவிஜுவலாக பண்ணக்கூடிய பூஜை. புரியுதுங்களா? நீங்கள் பணம் கட்டுறீங்க, உங்களுக்கான பூஜை. கடன் நிவர்த்திக்காக பணம் கட்டுறீங்க, அதுக்கான பொருள்கள் எல்லாம் நான் உங்களுக்கு கொடுத்துருவோம். கோயில் கோயில் வந்தீங்களாவே ஒரு சில பொருட்கள் கொடுப்போம். அதை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிடுவோம். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்கள் கடன் பிரச்சனைகள் தீர்றதுக்கான ஒரு நம்பிக்கை பிறக்கும்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு மன நிம்மதியோடு போவீங்க. இது ஒரு பெரிய கட்டணம் இல்லை, சிறிய கட்டணம் தான். கீழே இருக்கிற நம்பருக்கு எனக்கு ஒரு வாட்ஸ்அப் அனுப்புங்க, அது என்னன்னாவது தெரிஞ்சுக்குவீங்க. உங்கள் குடும்பத்தில் திருமண தடையாக இருக்கிறவங்க யாராக இருந்தால் இந்த தகவலை அனுப்பிச்சி விட்ருங்க. அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் யாராவது கடன் பிரச்சனை, எதுக்குப்பா ஃப்ரெண்ட்ஸு எனக்கே கொஞ்சம் கடன் இருக்குதுப்பா, அந்த கடன் கட்ட வழி தெரியாமல் தான் முழிச்சிட்ருக்கேன், ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு யோசிச்சிங்களா? நிச்சயமாக இந்த டைம் வந்து கலந்துக்குவாங்க. ஏன்னா ராகு கொடுத்தா யாராலையும் தடுக்க முடியாது. ராகு பகவானால தான் ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுக்க முடியும். மற்ற கிரகம் நவ கோள்கள்லேயே ராகு பகவான் தான் கோடி கோடியாக பணத்தை செல்வத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் ராகு தான். அதனால தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி சமயத்தில் நம்ம இந்த பூஜைகளை பண்ணுறோம். வந்து கலந்து பாருங்கள், நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்கும் நடக்கும். சொல்வாக்கும் செல்வாக்கும் சேர்ந்து வரும். ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி உங்களுக்கு. அது அந்த பூஜை பண்ணி மூணு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு பணம் சம்மந்தமான விஷயத்தில் மாற்றம் வரலன்னா நான் கேரண்டி. ஆறு மாதத்தில் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகலைன்னா என்ன மறுபடியும் கூப்பிட்டு கேளுங்க, உங்கள் பணத்தை கூட நான் ரிட்டர்ன் பண்ணிடுறேன். இது பணம் சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் தெளிவுபடுத்திக்கிறேன். முழுக்க முழுக்க இது ஒரு பரிகார பூஜை கோவிலில் நடக்குது, நம்ம லக்ஷ்மி கோயிலில். ஒரு சில பொருள்களை அவங்கள வாங்கிட்டு வர சொல்லுவேன், அதை மட்டும் நீங்கள் வாங்கிட்டு வந்துடணும் அந்த பரிகார பூஜைக்கு. ஏன்னா அப்போ தான் நீங்கள் அதை ரெகுலராக நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ண முடியும். ஓகேவா? திருமண தடைக்கு ஒரு சில பொருள், கடன் பிரச்சனைக்கு ஒரு சில பொருள் மட்டும் நீங்கள் வாங்கிட்டு வாங்க. ஈஸியாக எளிமையாக இருக்கக்கூடிய பொருள் தான். அதை வச்சு நம்ம நம்ம வீட்டில் எப்படி வருமானத்தை உயர்த்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு வழியை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருவேன். புரியுதுங்களா? நீங்கள் ஒரு கலையை கற்றுக்கிட்டு போகிறீங்க. ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்களா திருமண தடைக்காக ஒரு முத்திரை பயிற்சி நான் பண்ணித்தரேன். அதே போல் கடன் பிரச்சனைக்கு ஒரு முத்திரை பயிற்சி கொடுக்குறேன். புரியுதுங்களா? முத்திரை பயிற்சி. ஓகேவா? இந்த பயிற்சியை எடுத்துக்கணும், ரெகுலராக வீட்டில் செய்யணும். குறைஞ்சபட்சம் நாற்பத்தெட்டு நாள் செய்யணும். திருமண தடைக்கும் வேணுங்க, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு கல்யாண கலைன்னு சொல்லுவாங்க, அந்த கலை உங்கள் முகத்தில் வரணும். ஓகேவா? அது இருந்தால் தான் கல்யாணம் கை கூடும்பாங்க. குரு பார்வை இருக்கணும், கல்யாண கலையும் வரணும். ஓகேவா? அதுக்காக தான் இந்த விஷயம் பண்ணுறோம். வாய்ப்புள்ளவங்க பயன்படுத்திக்கோங்க. நூற்றி எட்டு பேருக்கு தான் அனுமதி. புக்கிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, உடனே பதிவு பண்ணிக்கோங்க. ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமியோட அருளால் மீண்டும் உங்களை ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா divine Tv க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.